கோவையில் நடந்த டூட் பட நிகழ்ச்சியில் தடுப்புகள் சரிந்து விழுந்ததில் கல்லூரி மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் மேடைக்கு அருகே செல்ல மாணவர்கள் முண்டியடித்ததால் தள்ளுமுள்ளு நேர்ந்தது. இதனையடுத்து மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் நேசராஜ். நேசராஜ், வணக்கம். என்ன நடந்தது நேசராஜ்?
வணக்கம். கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் டூட் திரைப்படத்தின் வெற்றி கொண்டாட்ட விழா நடைபெற்றது. இதில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் கல்லூரி மாணவர்களுடன் செல்ஃபி வீடியோ எடுத்திருந்தார். அப்போது தடுப்புகளை உடைத்துக் கொண்டு கூட்டம் கூட்டமாக மாணவர்கள் கீழே விழுந்ததால் சலசலப்பும் ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த பவுன்சர்களையும் தாண்டி மாணவர்கள் திரண்டதால் லேசான தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. ஒரு சில மாணவர்களுக்கு சிறிய காயங்களும் ஏற்பட்டுள்ளது. அதே போல அந்த பகுதியில் மாணவர்களின் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவர்களும் போனை எடுத்துக்கொண்டு அவர் முன்னே வருவதற்காக அவர் முன்னே வந்துள்ளார்கள் மாணவர்கள். அதனை அடுத்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதே போல அதிகமான மாணவர்கள் இருக்கும் பொழுது பாதுகாப்பு பணி பலப்படுத்த வேண்டும் எனவும் கல்லூரி நிர்வாகம் தெரிவித்திருந்த நிலையில் இந்த மாணவர்கள் கீழே விழுந்த சம்பவம் ஒரு சிறிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.